தென்காசி மாவட்டம் வாவா நகரத்தில் விளைநிலங்களில் புகுந்து காட்டு யானைகள் வாழை மரங்களை சேதப்படுத்துவதால் விவசாயிகள் கவலை அடைந்துள்ளனர். சிவகிரி முதல் புளியரை வரை உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியை ஒட்டியுள்ள 100க்கும் மேற்பட்ட கிராமங்களில் விவசாயம் மட்டுமே பிரதான தொழிலாக உள்ளது. இங்கு நெல், மா, பலா, வாழை, நெல்லி, கொய்யா போன்றவற்றை விவசாயம் செய்து வருகின்றனர். இங்கு அடிக்கடி யானை, கரடி, மிளா, காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகள் புகுந்து பயிர்களை சேதப்படுத்தி வருவது தொடர்கதையாகியுள்ளது. வாவாநகரம் கிராமத்தை சேர்ந்த சலீம் என்ற விவசாயி தனது நிலத்தில் ரோபஸ்டா ரக வாழை, கொய்யா, நெல்லி போன்றவற்றை விவசாயம் செய்து வரும் நிலையில் காட்டு யானை அவரது விளைநிலத்தில் புகுந்து சுமார் 1200 வாழை மரங்களை அழித்துள்ளது.
சேதப்படுத்திக்க பார்த்தா 1200க்கு மேலே நாசம் ஆகிருக்கு. நாங்கள் வாழ்வாதாரம்லாம் என்ன செய்யணும்னு தெரியலை. கிட்டத்தட்ட ஒரு 1.5 லட்சத்துக்கு மேலே எனக்கு இழப்பீடு ஆகிருக்கு. இழப்பீடுக்கும் நான் வனத்துறையில் வந்து நிறைய செஞ்சுருக்கேன். வனத்துறையை எவ்வளோ நடவடிக்கைலாம் எடுக்கணும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிரந்தர நடவடிக்கை வந்து எடுக்கவே இல்லை வனத்துறை. அதாவது வனத்துக்குள்ளே வந்து அகழி அமைக்கணும், மின்வேலி அமைக்கணும், அதே மாதிரி ரோந்து வண்டி கொடுக்கணும். வனத்துறைக்கெல்லாம் ரோந்து வண்டி கடலூர் ஆஃபீஸுக்கு இருக்கானே தெரியல. இது வரைக்கும் நான் கண்ணை கொண்டே பார்க்கல. இதே ஒரு நாள் வந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த வண்டி எங்கே இருக்குது, வனத்துறை வண்டியை காங்கலன்னு கம்ப்ளைண்ட் தான் கொடுக்கணும் போலுக்கு. வனத்துறையில் வந்து போதுமான அளவுக்கு ஆள் இல்லை. வனத்துறை வந்து போதுமான அளவுக்கு ஆள் இல்லை. வனத்துறையிட்ட வந்து போதுமான அளவுக்கு உள்ள எதுவுமே இல்லை.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.